குருவி முட்டையை திருடிய காகம்.
ஒரு அடர்ந்த காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு குருவி கூடு ஒன்று இருந்துச்சு. அந்த கூட்டுக்குள்ள மீனுக்குருவி, சோனுக்குருவி அப்படின்னு ரெண்டு குருவிங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த குருவிங்க கூட்டுல நான்கு முட்டைகளை இட்டு அது எப்ப பொரியும்னு காத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. மீனுக்குருவி முட்டைகளை பார்த்து சொல்லுச்சான், செல்லங்களா, நீங்க எப்ப வருவீங்க? அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. உடனே சோனுக்குருவி முட்டையை பார்த்து சொல்லுச்சான், கவலைப்படாம வாங்க செல்லங்களா, நீங்க வந்ததும் அப்பா பறக்கிறதுக்கு சொல்லித்தரேன். இப்படி ரெண்டு குருவிங்களும் ரொம்ப சந்தோஷமா கூட்டுல முட்டைகளை எப்ப பொரிக்கும்னு காத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. உணவுக்காக குருவிங்க வெளியே வந்தாங்க. போற வழியில மீனு சோனு கிட்ட சொல்லுச்சான், என்னங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம முட்டைகள் பொரிஞ்சிடும். அதை கேட்ட சோனு குருவி, ஆமா ஆமா, சீக்கிரமா பொரிஞ்சிரும், அதுக்கப்புறம் வீடு முழுக்க குருவிங்க சத்தமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறப்போ வழியில ஒரு காகத்தை பார்த்தாங்க. காகம் இவங்களை பார்த்ததும் உதவி உதவி அப்படின்னு கத்துச்சா. உடனே பக்கத்துல போச்சுங்களாம் குருவிங்க ரெண்டும். மீனு குருவி காகத்தை பார்த்து கேட்டுச்சா, காக்கை அண்ணா, என்ன உதவி வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு காகம் சொல்லுச்சான், நான் பக்கத்து காட்டுல இருந்து வரேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இதுக்கப்புறம் என்னால திரும்பி பக்கத்து காட்டுக்கு போக முடியாது, எனக்கு ஏதாவது ஓய்வெடுக்க இடம் வேணும், உங்களால ஏதாச்சும் இடம் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்ட மீனு குருவி சொல்லுச்சு, கவலைப்படாதீங்க அண்ணா, எங்க கூட்டிலேயே உங்களுக்கு தங்க இடம் தரோம் அப்படின்னு. அதை கேட்ட சோனு குருவி சொல்லுச்சு, மீனு, ஏன் இப்படி சொல்லிட்ட, நம்ம கூட்டுல தான் முட்டைகள் இருக்கே அப்படின்னு. அதுக்கு மீனு குருவி சொல்லுச்சா, பரவாயில்லங்க, ஒரு நாள் இரவு தானே, இருந்துட்டு போட்டும், உதவின்னு கேக்குறாங்க, எப்படி நம்மளால செய்யாம போக முடியும் அப்படின்னு சொல்லுச்சு. சோனுக்கு விருப்பம் இல்லைனாலும் மீனுக்காக சரின்னு சொல்லுச்சு. அப்புறம் காகத்தை கூட்டிட்டு தங்களோட கூட்டுக்கு போச்சுங்க. கூட்டை பார்த்ததும் காகம் சொல்லுச்சான், அடடா, உங்க வீடு பெருசா அழகா இருக்கே அப்படின்னு. அதை கேட்ட மீனு குருவிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. அப்புறம் காகத்திட்ட சொல்லுச்சான், ஆமாண்ணே, இதுதான் எங்க வீடு, வாங்க வீட்டை சுத்தி காட்டுறேன்னு சொல்லி காகத்தை கூட்டிட்டு பக்கத்து அறைக்கு போச்சான். அங்க முட்டைகளை பார்த்ததும் காகம் மீனுவை பார்த்து சொல்லுச்சான், அடடா, நான்கு முட்டைகள் இருக்கே அப்படின்னு. அதுக்கு மீனு குருவியும், ஆமாண்ணே, இன்னும் 2 வாரத்துல பொரிஞ்சிரும், அதுக்கப்புறம் வீடே கலகலன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை பார்த்துட்டு இருந்த சோனு குருவி சொல்லுச்சா, முட்டைகளை பார்த்ததும் போதும், சோர்வா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வாங்க வந்து ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லுச்சா. காகம் மனசுக்குள்ளே நினைச்சிச்சா, இன்னைக்கு நைட்டு நான் உங்களை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பக்கத்து அறையில காகத்துக்காக சின்ன கூடு ஒன்று ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பார்த்ததும் காகம் சொல்லிச்சாம், சரி எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டுல ஏறி தூங்குற மாதிரி நடிச்சுச்சான். மீனுக்குருவியும் தூங்க போச்சான். சோனுக்குருவி மட்டும் காகத்து மேல சந்தேகப்பட்டு கொஞ்ச நேரம் காகத்தை பார்த்துட்டு இருந்துச்சான். அப்புறம் காகம் தூங்குது, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம் போல அப்படின்னு சொல்லி சோனுக்குருவியும் தூங்க போச்சான். அறைக்கு போன மீனு குருவி நினைச்சுச்சான், என்ன இவரை இன்னும் காணோம், இவருக்கு எல்லார் மேலையும் சந்தேகம் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சதும் சோனுக்குருவி வந்துச்சான். மீனுக்குருவி சோனுக்குருவியை பார்த்து சொல்லிச்சான், என்னங்க எப்ப பாரு சந்தேகப்பட்டுட்டே இருங்க அப்படின்னு. அதுக்கு சோனுக்குருவி சொல்லிச்சான், சந்தேகம் எல்லாம் இல்லாம என்ன இருந்தாலும் புது ஆள் இல்லையா, நம்ம கூட்டுல வேற முட்டைகள் இருக்குல்ல, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன், சரி வா தூங்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்த காகம் சரியான சந்தர்ப்பம் வந்ததும், ஆஹா இதுதான் சரியான சந்தர்ப்பம், அசந்து தூங்குறாங்க போல ரெண்டு பேரும், இந்த நேரம் முட்டைகளை திருடிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு முட்டைகள் இருக்க பக்கத்து கூட்டுக்கு போச்சுதான். முட்டைகளை பார்த்ததும் அப்படியே அலேக்கா முட்டைகளை தூக்கிட்டு பறந்து போயிருச்சு. மறுநாள் காலையில மீனுக்குருவி முட்டைகளை பார்க்க அறைக்கு போச்சான். அங்க முட்டைகள் இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. என்னங்க இங்க வாங்க அப்படின்னு பதட்டத்தோட கூப்பிட்டுச்சு. உடனே சோனுக்குருவி வந்துச்சு. மீனுவை பார்த்து எதுக்கு கத்துற அப்படின்னு கேட்டுச்சு. உடனே மீனுக்குருவி, பாருங்க கூட்டுல முட்டைகள் இல்ல, யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சோனுக்குருவி, வா மீனு காகம் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காகம் இருந்த அறைக்கு போனாங்க. அங்க பார்த்தா காகமும் இல்ல. சோனு சொல்லுச்சான், ஐயையோ இந்த காகம் நம்ம முட்டைகளை திருடிட்டு போயிருச்சு போலயே அப்படின்னு. உடனே மீனுக்குருவி சொல்லுச்சான், ஐயோ திருட்டு காகமே, உனக்கு போய் நான் உதவி செஞ்சேனே அப்படின்னு புலம்பிச்சான். உடனே சோனுக்குருவி சொல்லுச்சான், விடு மீனு, இனி கத்தி என்ன ஆக போகுது, நான் தான் அப்பவே ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னேனே, நீ தான் என் பேச்ச கேட்கல அப்படின்னு. அதுக்கு மீனுக்குருவி சொல்லுச்சா, ஆமாங்க நீங்க சொல்றதை கேட்டிருந்தா நம்ம குழந்தைகளை நம்ம இழந்திருக்க மாட்டோம், எல்லாமே ஏன் தப்புதாங்க, நான் தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டேன், இனிமே யாரையும் இப்படி கண்மூடித்தனமா நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சான்.